Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோ ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லியோவுக்கு ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. டியூஷன் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ட்ராயிங் பண்ணுறேன்னு சொல்லி பேடு அதுக்கப்புறம் வந்து ஸ்கெட்ச் பென்சில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு வரைஞ்சிட்டு இருந்தா. சரி கொஞ்ச நேரம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் படு அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுருந்தேன். ஏன்னா சாப்பிட்ட உடனே படுக்க முடியாது, கொஞ்ச நேரம் ஏதாவது பண்ணட்டும் அப்படின்றதுக்காக தான் பொறுமையாக விட்டுட்டு அதுக்குள்ளே நான் வந்து பாப்பாவுக்கு தொட்டில் எடுத்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் மேலே இந்த தொட்டில் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த தொட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா லியோவுக்காக வாங்கினது. அவளுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதை பத்திரமா எடுத்து மேலே வச்சுருந்தேன். அதுக்கு இப்போ தான் வேலை வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு pregnancy, ஒரு 8 months இருக்கும் அந்த டைமில் தான் வாங்கியிருந்தேன். இங்கே கூடுவாஞ்சேரியில் உள்ள ஷாப்லேயே தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னாக்கா 5000. இப்போ என்னன்னு தெரியல ரேட்டு. ஏன்னா இப்போ நான் எதுவும் வாங்குற மாதிரி ஐடியாவிலையும் இல்லை, நான் அந்த மாதிரி கடைக்கும் போகலை. அதனால் என்ன ரேட்டுன்னு தெரில. ஒரு வேளை உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இதோட ரேட் எவ்வளோ இருக்கும் இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு ரேட்டே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5-6 இயர்ஸ்க்கு முன்னாடியே 5000 இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரியல. ஆனால் நடுவில் ஒரு தடவை எடுத்து பார்த்தேன். ஆனால் ஃபுல்லாக செட் பண்ணி பார்க்கல, நல்லா இருக்கா இல்லை ஏதாவது பூச்சி கீச்சி அரிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அப்போ நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. மறுபடியும் கவர்லாம் போட்டு துணியெல்லாம் போட்டு மூடி போட்டு தான் மேலே செல்ஃபில் வச்சுருந்தேன். இப்போ எடுத்து பார்த்தப்போ அதே மாதிரி தான் நல்லா இருந்துச்சு, ஏதோ ஒரு டேமேஜ்லாம் ஆகலை. ஆனால் என்ன ஒன்று, பட்டன் அந்த லாக் பண்ணுறோம்ல அந்த பட்டன் மட்டும் கொஞ்சமாக துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் எல்லாம் லாக் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி அந்த நெட்டு லாக்கு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்தது. இப்போ புதுசு மாதிரி வாங்கின மாதிரியே இருந்துச்சு. இது வந்து காலையில் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு போகும்போதே எடுத்து கொடுத்துட்டு தான் போயிருந்தாங்க. நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நைட்டு சரி வீடியோ எடுக்கலாம், பாப்பா வந்து தொட்டிலில் போகிறத வந்து வீடியோவாக எடுத்து போடலாம், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் எடுத்தது. இதை வந்து எதுக்காக மெயினாக எடுத்தோம் பார்த்தீங்கன்னாக்கா, பாப்பா வந்து நல்லா கவுந்துட்டாங்க. இப்போ வந்து அடுத்த ப்ரொமோஷன் ஆகிட்டு நகரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போது பெட்டில் போட்டோம் அப்படின்னாக்கா உருண்டு உருண்டு போகிறாங்களா, கீழே விழுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. தலைகணி போட்டாலும் அது மேலே காலை வச்சு இப்படி திரும்புறதுக்கு ட்ரை பண்ணுறா. சரி எதுக்கு ரிஸ்க் எடுப்பானுன்ட்டு நம்ம கீழே படுக்க வச்சு பாயில் போட்டு கீழே படுக்க வச்சாலுமே கவுந்து படுத்துட்டு இப்படி டங்கு டங்குன்னு இடிக்கிறாங்களா, மூக்கு போய் டங்குன்னு தரையிலே இடிச்சிக்கிறா. அதனால் ரொம்ப அழுகுறா. 2 டைம் 3 டைம் அந்த மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் சரி பக்கத்தில் இருக்கும்போது சரி, நான் ஏதாவது கிச்சனில் வேலை செய்யும் போதோ இல்லை வெளி வேலை செய்யும் போதோ வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த தொட்டிலில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது தூங்கும்போது இல்லை நான் ஏதாவது வேலை செய்யும்போது இதில் போட்டுருவேன். மற்றபடி நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பாப்பா பாயில் போட்டு அவங்க நகர்றதுக்கு இல்லை வேறு ஏதாவது வேலை பண்ணுறாங்க அப்படின்னா பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்ருப்பேன். ஏன்னா வந்து அந்த ஆக்டிவிட்டியை நம்ம வந்து தடுக்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. ஏன்னா தொட்டிலில் போட்டோம் அப்படின்னா அவங்க நகர்றதுக்கோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கோ நம்ம வந்து தடை பண்ணுற மாதிரி ஆகிடும்ல. அதனால் கொஞ்ச நேரம் ஏதாவது நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது இல்லை தூங்கும்போது அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் தொட்டிலில் போடுவேன். மற்ற டைமில் அவங்க பாப்பா கூட விளையாடுறது, அவங்க கூட பேச்சு கொடுக்கறது, அது எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். நான் பண்ணலனாலும் லியோ விடவே மாட்டான். பாப்பா கூட நல்லா பேச்சு கொடுக்கறது, அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து அந்த கிளி கிளி வச்சு ஆட்டுறது, அந்த மாதிரி வேலைலாம் நல்லாவே செய்வாள். நான் நினைக்கிறேன் லியா வந்து சீக்கிரமாகவே பேசிடுவான்னு சொல்லிட்டு. ஏன்னா லியோ வந்து அந்தளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கா. மார்னிங்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லியோ வந்து லியா கிட்ட பேசினாலே அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கும். நாங்கள் பேசினாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ உன்னிப்பாக வந்து கவனித்து அந்த நம்ம பேசினதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுற மாதிரி வாயெல்லாம் கூட்டி கூட்டி பேசுவாள். அதனால் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்னு தெரியல. லியா வந்து தொட்டிலில் போட்டதும் எதுக்குள்ளேயோ போட்டாங்கடா நம்மளை அப்படின்ற மாதிரியே மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு போல். பார்க்கும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஓப்பன் பண்ணும்போது அவள் ரியாக்ஷனை பாருங்களேன் எப்படி பார்க்குறான்னு சொல்லிட்டு. தொட்டில் மட்டும் இல்லை, லியோனாவோட எல்லா திங்ஸுமே வந்து நான் சின்ன வயசில் அவள் பிறந்ததுலேருந்து போட்ட ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து நான் சேஃபாக தான் எடுத்து வச்சுருந்தேன். எதையுமே தூக்கி போடுறதோ அந்த மாதிரி வேலைலாம் எதுவுமே பண்ணல. என்னோடய தங்கச்சிக்கு குழந்தைங்களாம் பிறந்தாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாருக்கும் அப்படியே மாற்றி மாற்றி தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். பாப்பாவையும் கொஞ்ச நேரம் அப்படியே தொட்டிலில் போட்டுட்டு அந்த வீல்லாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா ப்ரெஸ்ஸிங் டைப் தான். வீல் இல்லாமல் நம்ம வந்து இப்படி இப்படி ஆட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீல் போட்டோம் அப்படின்னா எங்கேயாவது நகர்த்திட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வெளியே எங்கேயாவது போனால் கூட எடுத்துகிட்டு போகலாம் போல். கீழே கூட பாட்டில் இல்லை ஏதாவது தேவையான திங்ஸ்லாம் கூட எடுத்துகிட்டு போகலாம். தள்ளிட்டு போகிறதுக்கும் வீல் இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரொம்பவே சேஃபாக இருக்கும். எந்த ஒரு பூச்சி எதுவுமே கிட்ட வராது. ஏன்னா நெட்டெல்லாம் போட்டு ஜிப்பு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். குழந்தையும் வந்து சேஃபாக இருப்பாங்க. லியோனாவும் ட்ராயிங் வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க சிஸ்டர் கூட விளையாடுறதுக்கு வந்துட்டா. பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி விளையாடுறான்னு சொல்லிட்டு அவ்வளோ பாசமாக இருப்பாள். அவ்வளோதான், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ பற்றி கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.